Friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து லெமன் ரைஸு, கொத்தமல்லி இலை கடைசியாக போட்டேன். அது கூட ஞாபகம் இல்லை. பசங்களுக்கு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே கொத்தமல்லி இலை வச்சுருந்ததை பார்த்தேன். அதை ஹஸ்பண்ட் மட்டும் கட் பண்ணி போட்டேன். அதான் நிறையா கொத்தமல்லி இலை தெரியுது உங்களுக்கு. லெமன் ரைஸு, அப்புறம் ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸு. அவங்க வந்து கூட வேலை செய்கிறவங்க தான் எடுத்துகிட்டு வந்தால் போட்டு சாப்பிடுவாங்க, இல்லைனா தயிர் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்புறம் சைட் டிஷ் வந்து ஓலை பகோடா கடையில் வாங்கினது தான். இன்றைக்கி வந்து அதாவது குழந்தைங்க அழுதா தூங்கிடுவாங்க, அப்புறம் உண்ட மயக்கத்தில் தூக்கம் வரும், அப்புறம் வந்து பசி மயக்கத்தில் தூக்கம் வரும். அந்த மூணாவது ரகம் தான் நான். நீ பசி மயக்கத்தில் போல இருக்குது, விரதம் இருக்கிறதுனால 6 மணிக்கு தான் ஏஞ்சேன். ஐயோ தட தட தடன்னு ஆயிடுச்சு எனக்கு டென்ஷனாக, என்னடா பண்ண போகிறோம், மணி 6 ஆயிடுச்சு, எப்படி செய்ய போகிறோன்னு. அப்புறம் லெமன் ரைஸ் செஞ்சு பசங்களுக்கு கடையில் வாங்கின பொட்டேட்டோ சிப்ஸ் இருந்தது, அதை வச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கு ஒயிட் ரைஸும் இந்த ஓலை பகோடாவும் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி சட்னி அரைச்சி ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இப்போ ஹஸ்பண்டுக்கு தான் ஒரு தோசை ஊற்றி தரணும். பசங்கள்லாம் லஞ்செலாம் கட்டி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அவங்க இருக்கும்போது எடுத்தால் அவங்க லேட் ஆகிடுச்சு. அதனால தான் சாதம் கொஞ்சமாக இருக்குது. இதை மட்டும் எடுத்து இந்த பாக்ஸில் ஹஸ்பண்டுக்கு வச்சுட்டா சரியாக போயிடும். எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த கிச்சன் பிரேக்ஃபாஸ்ட்டு கேபினெட்டு என்ன இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு வந்து காஃபி போட்டு எடுத்துக்கணும். ரெண்டு பேருக்குமே தண்ணி ஊற்றி ரெடியாக இருக்குது. ஒரு வாழைப்பழமும் காஃபியும் எடுத்துகிட்டு போவேன். இப்போ எல்லாமே இதை க்ளீன் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து தொடச்சாச்சு. தோசை வந்து ஹஸ்பண்டுக்கு ஊற்றுறதுக்காக தோசைக்கல் மட்டும் இங்கே இருக்குது. அப்புறம் மாவு வந்து இங்கே இருக்குது. தோசை ஊற்றிட்டு எடுத்து உள்ளே வச்சிடணும். அப்புறம் இங்கே வந்து இவ்வளோ பாத்திரம் இருக்குது. இப்போ டைம் இருந்தால் விளக்குவேன், இல்லைன்னா ஈவினிங் வந்து வாஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஏன்னா பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு டைம் வேணும். அதனால் பூஜை பண்ணிவிட்டு கிளம்பிடுவேன். பசங்களை அனுப்பிட்டு தான் பூஜை பண்ணுறேன். என்னால் வந்து அவங்க இருக்கும்போதே பண்ண முடியல, ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு சாதம் எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் அடுப்பு மேலே. இங்கே பால் இருக்குது, காலைல காஃபி போட்டுட்டு பால் இருக்குது. இதை வந்து இப்போ எனக்கு காஃபி கலந்து எடுத்துக்கணும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான லஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மூணு பேருக்கு தானே. இன்றைக்கி எல்லாருக்குமே ஒர்க்கிங் டே. எனக்கு, பசங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே ஒர்க்கிங் டே. எல்லாருமே கிளம்பி ஆகணும். சிம்பிளாக செஞ்சுட்டேன். நைட்டு வந்து அவங்க நூடுல்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்க கொடுத்துட்டு எனக்கு வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு ஏதாவது செய்யணும். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். இந்த லஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.